நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். தமிழக அரசு நகைக்கடன் தொடர்பாக ஒரு முக்கியமான அப்டேட் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது குறித்து தான் இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ தமிழகத்தில் கடந்த 2 மாதங்களில் மட்டும் கிட்டத்தட்ட 170 கோடி ரூபாய்க்கு மேலே நகைக்கடனானது வழங்கப்பட்டிருக்குதுங்க. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்துச்சுன்னா, நீங்கள் நகைக்கடன் வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் நகை உங்களுக்கு தான் அப்படிங்கிறதான ப்ரூஃபை கண்டிப்பாக கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் நகைக்கடன் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் திருப்பி வைக்கிறதுக்கும் டோட்டல் அமௌண்ட்டையும் வந்து பே பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களால் திருப்பி வாங்க வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் சொல்லியிருந்தாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நகைக்கடன் வந்து பெறுவதில் மிகப்பெரிய சிரமம் இருந்துச்சு. இதனால் தமிழக கூட்டுறவுத்துறையானது ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அமைச்சர் KC Karuppasamy அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ கூட்டுறவு சங்கங்களில் நீங்கள் நகைக்கடன் வாங்குறீங்க அப்படின்னா எப்பயும் போல் தாராளமாக வாங்கிக்கலாம். So reserve bank of India சொன்ன அந்த ரூல்ஸ் எல்லாம் நம்ம தமிழக கூட்டுறவுத்துறைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகாது. அதனால் நகைக்கடன் பெற வேண்டியவங்க கண்டிப்பாக வந்து வாங்கிக்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் 2024-25 மட்டும் கிட்டத்தட்ட 70,28,000 பேர் பார்த்திங்கன்னா நகைக்கடன் பெற்றிருந்தாங்க. இந்த நகைக்கடன்கள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 6,000 கோடி ரூபாய்க்கு மேலே நகைக்கடனானது கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ கூட்டுறவு சங்கத்தை யார் தேடி வந்தாலும் அவங்களுக்கான நகைக்கடனானது முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு வந்து அமைச்சர் சொல்லியிருந்தார். அதே போலவே பார்த்திங்கன்னா பயிர்க்கடனும் பார்த்திங்கன்னா கூட்டுறவு சங்கங்கள் மூலிமா வழங்கிட்டு வராங்க. ஸோ எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இந்த கூட்டுறவு சங்கம் செயல்பட்டு வருது அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்களும் நகைக்கடன் பெற இருக்கிறீங்க அப்படின்னா தனியார் துறையில் கொண்டு போயிட்டு உங்களோட நகையை கொடுத்து அதிக வட்டிக்கு நீங்கள் வந்து பணம் செலுத்துறதுக்கு பதிலாக கூட்டுறவு சங்கங்களையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு வந்து தமிழக அரசின் சார்பில் சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.